பையூர் இளைஞர்கள் இதோ ஆயத்தமாகிவிட்டார்கள். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி இதுவே ஆரம்பமாகிவிட்டது. இந்த சிவகங்கை மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் கோயில் அறுபத்தி நான்காம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை, அந்த காலை அடக்கி பரிசு வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு பையூர் இளைஞர்கள் இதோ தங்களது திறமைகளை
அருள்மிகு பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு ஆவரங்காட்டு இளைஞர்களும் பொதுமக்கள் நடத்துகின்ற இந்த மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமாடு மஞ்சு விரட்டிற்கு எங்களுக்கு நிதி உதவி அளித்து எங்களை வாழ்த்திய அருமை அண்ணன் பிச்சை பிஎஸ்ஏ பில்டர்ஸ் அவர்களுக்கும், ராஜா நண்பர் டாக்ஸி அவர்களுக்கும், பழனிக்குமார் சமையல் கான்ட்ராக்டர் அவர்களுக்கும், Muniyandi Yadav cable cable tea stall அவர்களுக்கும், தனசேகரன் பிகாம் எம்சி நகர்மன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், செல்வம் செல்வா பாத்திரக்கடை அவர்களுக்கும், எம் ஆனந்த் அவர்களுக்கும், சந்திரசேகர் லிங்கா ஆட்டோ உரிமையாளர் அவர்களுக்கும், மணிகண்டன் ஸ்ரீ ஐயப்பா டிராவல்ஸ் நாடசங்கட்டை உரிமையாளர் அவர்களுக்கும், ராஜேஷ் போட்டோகிராபர் அவர்களுக்கும், அறிவுடையான் மளிகை ஸ்டோர் அவர்களுக்கும், சி சஞ்சய் அவர்களுக்கும், மஞ்சுளா பாலச்சந்தர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கண்டாயம்பட்டி அவர்களுக்கும், ஸ்ரீ சரவணபவன் ஹோட்டல் உரிமையாளர் அவர்களுக்கும், வழக்கறிஞர் அமுதன் அட்வொகேட் அவர்களுக்கும், ரா சரவணன் அவர்களுக்கும், தங்கப்பாண்டியன் அருண் டிப்பர் உரிமையாளர் அவர்களுக்கும், ஆர் எஸ் சுந்தர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இல்லை இல்லை, மாடு அங்கனே நின்றுக்கிருச்சு, அதான் நல்லது. ஆ, இல்லை அப்படித்தான் நிற்கணும். மாடு கடை கடை கடக்கம்புக்கு வந்து மாட்டை பிடிச்சி விடுவா. கடக்கம்புக்கு மாடு வரைய விட ஆனால் போட சுற்றி சுத்தப்படாது மாடு. வடத்தை சுத்திருச்சு கிறுகிறுப்பு வந்துடும். அப்படியே ஆட்டத்திலேயே நின்றுக்கிட்டே இருக்கணும்.
மாடு களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெரும் ஜோறு தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் திருச்சி கோசலக்குறிச்சி அழகர் சாமி அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற Trichy மாவட்டம் கோசலக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அழைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரடிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளி அம்மன் குழு வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
போட்டு விட்டாங்களா?
முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை நகர் ராஜேந்திரன் இசை அவரது காலை அந்த காலையை பிடித்து பரிசு வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு பையன் இளைஞர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன வந்திருக்க மாட்டாங்க சொல்லவா? பேசுனியா?
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை நகர் ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலையா பையூரை சேர்ந்த இளைஞர்களா?
அதான் நல்லா வாங்கினேன் திருச்சி மாட்டை போட்டு விட்டாங்க.
நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளவயல் காளியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவிலே இதற்கு அடுத்தபடியாக திருச்சி கோசலக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கீரடிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
பேர் அறிவிச்சிட்டாங்க. அடுத்த மாடு திருச்சி மாட்டுக்கு கோசல அது தெரியல, அவன் தான் சொல்லி தெரிஞ்சு இந்த மைக்ல பேசுறேன், அதான் தெரியலன்னு
முதல் சுற்று நிகழ்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் வளர்ந்து கொண்டு பரிசுகளை தட்டிச் சென்ற பையர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அறிவிச்சுட்டாங்க. அறிவிச்சுட்டாங்க ஆல்ரெடி. ஆள் வரலன்னு எதுவும் சொல்லவா?
சிவகங்கை நகர் ராஜேந்திரன் எஸ் அவரது காலையை பிடித்து பரிசை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரிம்மா, சொல்லிட்டாங்க.
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை நகர் ராஜேந்திரன் எஸ் அவரது காலையா சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில பையூரை சேர்ந்த இளைஞர்களா? இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் திருச்சி கோசலக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
இல்ல ஆளே வரல, அப்புறம் ரெண்டு மாடை கழிச்சு போட சொல்றாங்க. ஏன் சொல்றது?
அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கீரடிப்பேட்டை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
கமிட்டி பேச்சு ஒருத்தன் கூட காணாம.
மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திட ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை அந்த காலை குறித்து பரிசு ஒன்றே பெறும் என்ற ஒரே நோக்கத்தோடு மாடு களத்தை அழைத்துவிட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து நிமிடங்கள் உள்ளன. மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகர் ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றன.
போயிட்டு வந்துடுறியா? போயிட்டு வரவா? டேய் போயிட்டு வந்துடவா? போய் சொல்லிட்டு வந்துடுறேன். அடுத்த மாடு சொல்லிருக்கேன் போவோம். ஆ அட போட்டுருவாங்கடா, உள்ள வர வச்சுட்டு அடுத்து இது பண்ணிடுவாங்க, கலெக்ட் பண்ணி விட்டுருவாங்க.
அந்த காலை பிடித்து பரிசு வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு பையூர் இளைஞர்கள் இதோ தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த இதுக்கு அறிவிச்சுட்டாங்கடா, அப்புறம் எப்படி போட மாட்டாங்க?
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை நகர் எஸ் ஐ ராஜேந்திரன் அவரது காளையா?
சரி இடத்த பார்த்து அவர் சொல்ல போனாலும் பாட்டு வரேன்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில பையூரை சேர்ந்த இளைஞர்களா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை நகர் ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு பையூர் இளைஞர்களும் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காளையா? சிவகங்கை அருகாமையில் பையூரை சேர்ந்த இளைஞர்களா? கடைசி நான்கு நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி நான்கு நிமிடங்கள். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்குவதற்கு பையூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி மூன்று நிமிடங்கள். வீரர்களே, கடைசி மூன்றே நிமிடங்கள். திருச்சி கோசலக்குறிச்சியை சேர்ந்த திருச்சி கோசலக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கீரணிப்பட்டி சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி இரண்டே நிமிடங்கள். வீரர்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தீரும் என்று பையூர் இளைஞர்களும் தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை நகர் எஸ் ஐ ராஜேந்திரன் அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு பையூர் இளைஞர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வீரர்களே, கடைசி ஒரு நிமிடம். திருச்சி கோசலக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலையை உடனடியாக கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கீரடிப்பட்டி சேர்ந்த நத்தகாரியம்மன் குழு சிவகங்கை நகர் ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அன்பிற்கினிய.
ராஜேந்திரன் எஸ்ஐ அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. திருச்சி.